வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, இப்போ நம்ம இதயத் திருடன் கதையோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். எல்லாரும் இது வரைக்கும் கதையை படித்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சரிங்க, இறுதி பகுதிக்குள்ளே போவோமா? ராஜப்பன், நீலகிரி மந்திரி ராஜப்பனா என்றான் சேனா. ஆமா, என்னோட சொந்த அண்ணன் என்றார் அவர். என்னம்மா சொல்றீங்க, ராஜப்பன் தங்கச்சியா நீங்க? ஆனால் உங்களை பற்றி யாருமே அங்கே எதுவும் பேசினதே இல்லையே என்றவனை ஆச்சரியமாக பார்த்தவர், உனக்கு எப்படிப்பா தெரியுமா உங்களை என்றவரை என் தன் பக்கம் திருப்பிய மயூரி, அந்த ராஜப்பனோட தம்பியை தான் தெய்வாம்மா கல்யாணம் செஞ்சிருக்காங்க என்றாள். சின்ன அண்ணனுக்கும் தெய்வாக்கும் கல்யாணம் நடந்துருச்சா, நல்லா இருக்காங்களா என்றவர் மீண்டும், ஆனால் உங்களுக்கு எப்படி என்றார் மீண்டும். கந்தசாமியும் பவுனும் தான் எங்களை எடுத்துட்டு போய் வளர்த்தவங்க என்றான் சேனா. என்னையா சொல்ற, நம்ம குடும்பத்துக்குள்ளேவா இருந்த? மாமா இதை கேட்டீங்களா என்றவரிடம் அத்தனை பரபரப்பு. கடவுளே, இது என்ன விளையாட்டு? அங்கே சுற்றி இங்கே சுற்றி எல்லாரும் ஒரே இடத்துல வந்திருக்கோம். பாத்தியா ராஜிம்மா, யாரை கொல்லணும்னு அந்த பையன் சுற்றிட்டு இருந்தானோ அந்த குழந்தை அவன் கண்ணு முன்னால இந்த குடும்பத்திலே வளர்ந்துருக்கு. கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான் என்றவர் விழிகள் மகனின் புகைப்படத்தில் பதிந்தது. நமக்கு எல்லாம் விவசாயம்தான். உன் அப்பனுக்கு ரொம்ப ஆசை, கொஞ்ச காலம் போலீஸில் இருந்துட்டு ஊரோட வந்து விவசாயம் பார்க்கணும், குழந்தை குட்டின்னு இருக்கணும்னு. எதுவும் நடக்கலை. ஆசைப்பட்டதை வாழாம பாதியிலே போயிட்டான் என்று ஆழ மூச்செடுத்தவர், முத்துவோட சேர்ந்து நீ தான் இனிமே இது எல்லாத்தையும் பார்த்துக்கணும், உன் அப்பாவோட ஆசை என்றார் வீரையா. முத்துவேல் சேனாவிடம், உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும் நான் பார்த்துப்பேன், அதுக்கப்புறம் நீ தான் பார்த்துக்கணும். என் மாவன் வந்துட்டான், இனிமே எனக்கு கவலை இல்லை. உன் தங்கச்சி அவ பிள்ளைங்க எல்லாருக்கும் நீ தான் ஏன் நிற்கணும். எங்களுக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னு இருப்பாளோன்னு அப்பப்போ தோணும். இனிமே அந்த கவலை இல்லை. ராகவி, எதுனாலும் உன் அண்ணன் இருக்கான், உன் குழந்தைங்களுக்கு தாய்மாமன் இருக்கான் என்றான் நெகிழ்ச்சியாக. அனைவரையும் குன்னூர் வர வேண்டும் என்று அழைத்துவிட்டே இருவரும் திரும்பினர். பட்டு நகை என்று மயூரின் கையில் வெள்ளித்தாம்பாளத்தில் வைத்து நீட்டினர். வயதில் மூத்தவர்களை அவர்கள் வணங்கி வாங்கி கொண்டார்கள். தோட்டத்தில் விளைந்தது என்று வண்டியை நிறைத்து அனுப்பினார் முத்துவேல். என்ன நடக்கிறது என்று வாயை பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தனர் குடும்பத்தில் உள்ளவர்கள். ராஜலட்சுமிக்கு பிறந்தவனா? ஐயோ, நம்ம வீட்டு பொண்ணுன்னு தெரியாம போயிடுச்சே, எங்கேயோ போய் வாழ்றான்னு நினைச்சோமே, இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கானே இந்த பாவி என்றான் கோசலை. என்னங்க, உங்க தங்கச்சி மாவனை பார்த்தீங்களா? ஏதோ அரசியல் அடிதடின்னு நினைச்சோம், இவன் என்னன்னா சொந்த தங்கச்சி புருஷனை கொன்றிருக்கான், இன்னும் என்னெல்லாம் செஞ்சிருக்கானோ என்று கணவன் புகைப்படத்தை பார்த்து புலம்பியவர் ராஜேந்திரனை திரும்பி பார்த்தார். நீயும் உடந்தையா என்றது அவர் விழிகள் மருமகனிடம்.
இதில் நான் எதுவும் பண்ணலை. அண்ணன் இப்படி ஒன்று செஞ்சதே எனக்கு தெரியாது. போனவ எப்படியோ போகட்டும்னு நான் விட்டுட்டேன். அவளையோ அவ புருஷனையோ கொல்ல நினைக்கல என்றார் ராஜேந்திரன். சொந்த அத்தை மகளுக்கு பிறந்த பிள்ளையை சொந்த மகனாக வளர்த்திருக்கிறார் கந்தவேல். பவுனை பார்த்த சேனா, மா எல்லாம் இந்த குடும்ப ரத்தம்தான் என்றான் அவனை காண்பித்து சிரித்துக்கொண்டே. போயா என்று சிரித்தார் பவுனு. ராஜப்பனின் மீது வழக்கு தொடர்ந்து விட்டான் சேனா. தன் தந்தையின் மரணத்திற்கு மந்திரி ராஜப்பனே காரணம் என்று அவன் திரட்டிய ஆதாரங்களோடு ராஜலட்சுமியின் சாட்சியை நின்று பேசியது. சொந்த தங்கை கணவனை, அதுவும் ஒரு போலீஸ் அதிகாரியை நடுரோட்டில் வெட்டி கொண்டிருக்கிறார் என்றதோடு சிலை கடத்தல் வழக்கின் முக்கிய புள்ளியாகவும் ராஜப்பன் பெயர் சேர்ந்தது. பல கொலை வழக்குகள் அதன் ஆதாரம் என்று மொத்தமாக பூட்டிவிட்டான். பதவி பறிக்கப்பட்டு கோர்ட் ஏறி இறங்கி கொண்டிருந்தார் ராஜப்பன். குட் ஜாப் சேனா, அன்னைக்கு ராஜப்பன் கண்டிப்பாக பிடிப்பேன்னு நீ சொன்னப்ப கூட இவ்வளோ எதிர்பார்க்கல, இவெல்லாம் வெளியவே வரக்கூடாது என்ற சிவசங்கர், நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் செய்கிறோம் என்றார் உறுதியாக. ரெண்டு தினங்களாக ஏதோ யோசனையில் இருக்கிறாள் அவன் ஆசை குட்டிமா. ஓய் என்றவன் அவளை பிடித்து முன்னில் நிறுத்தி, என்னாச்சு என் குட்டிமாக்கு என்க. தேவா, எனக்கு பாப்பா வேணும் என்றாள். அவளையே குறுகுரு என்று பார்த்தவன், ஒரு பத்து நாள் லீவு போட்டு தீயா வேலை செய்கிறேன், ஏன் கவலைப்படுற என்றான் அவனை கட்டிக்கொண்டு. திருமணம் முடிந்து ஒரு வருடம் முடிந்திருந்தது. குழந்தைகளை பற்றி இதுவரை எதுவும் யோசிக்கவில்லை. அவள் இப்படி கேட்டதும் அவனும் குறும்பாகச் சொல்ல, அந்த பாப்பா இல்லை, நாம ஒரு குழந்தைய தத்தெடுக்கலாமா? அத்தையும் மாமாவும் உங்களை பார்த்துக்கிட்ட மாதிரி நீங்கள் என்னை பார்த்துக்கிட்ட மாதிரி ஒரு பாப்பாவை நாமளும் பார்த்துக்கலாம். இங்கே வர பாப்பா வரும்போது வரட்டும் என்றாள் அவன் கையை எடுத்து தன் மணிவயிற்றில் வைத்து கொண்டு. மயுமா, சீரியஸா சொல்றியா என்க. ம் எஸ் தேவா, உங்களுக்கு பிடிக்கலையா என்றவள் இதழ்களில் இதழ் பதித்து விட்டான். அதற்கு மேல் பேச விடாமல். ஒரு வயது பெண் குழந்தையை தத்தெடுத்து கொண்டனர். மைத்ரி என்று பெயரிட்டனர். பேர் வைக்கும் நிகழ்வுக்கு ஊரிலிருந்து மொத்த குடும்பமும் வந்து குவிந்தது. குழந்தைக்கு துணிமணி, நகை, விளையாட்டுப் பொருட்கள், அங்கு விளைந்த பொருட்கள் என்று வீட்டையே நிறைத்து விட்டனர். ராஜலட்சுமி ராஜேந்திரனும் கூட பேசிக்கொண்டனர். கார்த்திகாவுக்கு மூன்றாவதாக பெண்ணாகி போனது. தாயும் மகளும் நொந்து போய் அமர்ந்திருந்தனர். குழந்தைக்கு தலை நிற்கும் வரை அங்கேயே நின்று மகளையும் குழந்தையும் நல்ல விதமாக தேற்றி கனகம் திரும்பி வர செந்தில் மொத்தமாக மனைவியிடமிருந்து விலகி நின்றார். கனகத்தை தனிமை ஆட்டி படைத்தது. செந்தில் பேசுவது கூட இல்லை. உறவுகள் எல்லாம் ஒன்றாக கூடிய போதுதான் தான் மட்டும் தனித்து நிற்பதை அறிந்தார். அவர் வந்து ஒரு வாரம் சென்ற நிலையில் உடனே அண்ணன் வீட்டிற்கு வரச் சொல்லி செந்திலிடமிருந்து அழைப்பு வந்தது.
இவர் சென்று பார்த்தபோது கோபத்தில் ஜொலித்து கொண்டிருந்த சேனாவை அழுத்தி பிடித்து தன் அணைப்பில் வைத்திருந்தாள் மயூரி. ஒரு பக்கம் கண்ண சிவந்து வீங்கி மூலையில் சுருண்டு இருந்தாள் வேல்விழி. மற்றவர்கள் என்ன சொல்ல என்று தெரியாமல் நிற்க, ஐயோ என் பிள்ளை இப்படி அடிச்சிருக்கானே, இவனை யாரும் என்ற கனகத்தை வாயை மூடுங்க என்றவன் அதட்டல் அதிர்ச்சி அடைய வைத்தது. உங்க பொண்ணை பிராத்தல் கேஸ்ல உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க, சக்தி மட்டும் அங்க போகலன்னா. உங்க அண்ணன் மகன் ரகுவரன் கூட ஹோட்டல்ல தங்கி ரூம் போட்டிருக்கான். மொத தடவையா இல்ல முன்னாடியே போயிருக்காளான்னு கேளுங்க என்றவனுக்கு அவளை கொல்லும் மாத்திரம். கனகம் அப்படியே வாயை கையை மூடிக்கொண்டு பின்னில் நகர்ந்தார். அதற்குள் கனகத்தின் அண்ணி வந்து சேர்ந்து விட்டார். உன் பொண்ணை சொல்லி கொடுத்து அனுப்பினியா என் பையனை மயக்கச் சொல்லி? ஏதோ இருக்கிற நெருங்கின சொந்தம் ஒன்னேதான்னு நினைச்சு பழகினா என் பையனை வளைச்சு போட பார்க்கறாளா உன் பொண்ணு என்றவர் கத்திக்கொண்டிருக்க ரகுவரனின் தாடை கிழிந்தது சேனாவின் அடியில். உன் அம்மா இப்போ வாயை மூடல, மொத்த பல்லும் கொட்டிடும் உனக்கு என்றான் மீண்டும் கையை ஓங்கி. என்ன உன் பொள்ள யோகிய மாதிரியும் அவன் மட்டும் தப்பு பண்ண மாதிரியும் குதிக்கிறீங்க, ரெண்டு கூட்டு களவாணிங்க தான், அடுத்து என்னன்னு பேசி முடிவெடுங்க என்றவன், ஒழுங்கா கல்யாணம் செஞ்சுக்கிற, இல்லை ஆள் கிடைக்காத அத்தனை கேஸையும் மொத்தமாக உன் மேலே ஃபைல் பண்ணிடுவேன் என்றார். வேறு வழியும் இருக்கவில்லை. இதற்கு முன்பும் இரண்டு முறை அவனுடன் சென்றதாக ஒப்புக்கொண்டாள். எப்படியோ போய் தொலையுங்கள் என்று திருமணத்தை நடத்தி வைத்து விட்டனர். மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏழாம் பொருத்தம். கடனே என்று ஒரு கணவன். ஆஸ்கருக்கு உடல்நிலை மோசமாயிருந்தது. மிராண்டா இங்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டான். எதுவும் வேண்டாம், என்ன தலையெழுத்தோ நடக்கட்டும் என்று கூறிவிட்டார். படுக்கையில் கிடந்த ஆஸ்கரை பார்க்க கூட மிராண்டா வரவில்லை. வீட்டோடு ஒரு நர்ஸ் வைத்து சேனாவும் மயூரியுமே பார்த்து கொண்டனர். எத்தனையோ பேர் வேண்டான்னு சொல்லியும் கொஞ்சமாவது எனக்காக நின்னது அவர்தான். அவரோட மரணம் நிம்மதியாக இருக்கணும்னு நான் கையெழுத்து போட்டு கொடுத்திடவா? அவர் பொண்ணுக்கு அவர் செய்யட்டும், எனக்கு எதுவும் வேண்டாம் என்றாள் மயூரி. அவனுக்கும் அது சரி என்று தோன்ற செய்யலாம் என்று விட்டான். ஆஸ்கர் மிகுந்த குற்ற உணர்ச்சியோடு அதை வாங்கி கொண்டார். முழு மனசோட தரேன், உங்க எந்த சொத்தும் எனக்கு வேண்டாம், உங்க மனசுப்படி உங்க மகளுக்கு செய்யுங்க என்று விட்டாள். பங்களா வீட்டை மட்டும் மயூரியின் பெயரில் எழுதி வைத்துவிட்டு மற்ற அனைத்தையும் விற்று மகளின் கடனை அடைத்து விட்டார். இறுதியாக மிரண்டாவிடம் பேசியவர், ஒரு தகப்பனா நான் ரொம்ப சரியா வாழ்ந்திருக்கேன், என் மகளை எல்லா கஷ்டத்திலும் தாங்கிக்கிட்டேன். ஆனா ஒரு மகளா நீ எங்கேயும் எனக்காக நிக்கல. உன் அம்மா சாவுக்கு நீ வரல, என் பணத்தை கேட்ட, ஆனா படுக்கையில கிடக்கிற என்னை பார்க்க கூட நீ வரல. காலம் மாறும், பிள்ளைக்கு அம்மாவா என் வேதனை உனக்கு நிச்சயம் அப்போ புரியும் என்றவர் அதன் பிறகு உயிரோடு இருந்த நான்கு மாதமும் மகளிடம் பேசவில்லை. முறைப்படி அனைத்தையும் இவர்களே செய்துவிட்டு சர்ச் ஃபாதர் வழியே மிரண்டாவுக்கு தகவல் மட்டும் சொல்லிவிட்டனர். அவருடைய மரணத்திற்கு பிறகே பங்களா மயூரியின் பெயரில் உள்ளதே தெரிந்தது.
நான்கு வருடங்களுக்கு பிறகு சாமத்தூர் குலதெய்வம் கோயிலில் தடபுடல் விருந்து, உறவுகளின் பேச்சு வம்பு என்று நிறைந்திருந்தது. இன்று தேவசேனாபதி ஐரிஸ் மயூரியின் இரட்டை பிள்ளைகள் ஈஷான் ஈகேஷ்க்கு மொட்டை அடித்திருந்தனர். மைத்ரி அவள் வயது பிள்ளைகளுடன் பட்டுப்பாவாடை சட்டையில் பட்டாம்பூச்சியாக சிறகடித்துக் கொண்டிருந்தாள். பூஜாவும் வந்திருந்தாள். கணவன் மற்றும் குழந்தைகளுடன் வேறொரு முக்கிய நிகழ்வும் இருந்ததே. அவளின் தங்கை பூர்விகாவுக்கு அவளின் அத்தை ராஜலட்சுமி வாக்கப்பட்ட வீட்டிலிருந்து வரன் முடிவாக்கியிருக்கிறது. அவர்களின் நிச்சயம் அங்கே காலை நடந்து முடிந்திருந்தது. உறவுகள் இன்னும் பலப்பட்டது. சக்தியும் மோனிகாவும் தங்களின் ஒரு வயது மகனுடன் வந்திருந்தனர். உறவுகள் எல்லா விசேஷம் முடிந்து கோவிலிருந்து அப்படியே சென்று விட்டனர். வீட்டினர் மட்டும் அந்த பெரிய வீட்டின் முற்றத்தில் சாப்பாடு வைத்து நிலவை பார்த்து அமர்ந்து கொண்டு கதை பேசி உண்டு முடித்தனர். கனகம், கார்த்திகா, விழி மூவரும் மட்டும் தனித்து நின்றனர். அங்கும் மற்றவர்களுடன் பேச விருப்பம் கொண்டாலும் பெரிதாக யாரும் உறவாடவில்லை. என்ன ஏது அதோடு பேச்சுக்கள் முடிந்துவிடும் அவர்களிடம். கண்முன்னே தாங்கள் இழந்த சொர்க்கத்தை ஏக்கத்தோடு பார்த்து நின்றனர் மூவரும். காலை முதல் அலைச்சல் வெயில் மயூரி மிகவும் சோர்ந்து விட்டாள். இப்பொழுது புடவை கட்டுவது வசப்படவில்லை. அதை பற்றி கவலையும் இல்லை. அவர்களுக்கு இரண்டு மாமியாரும் போட்டி போட்டுக்கொண்டு பார்த்து கொள்கிறார்கள். கருவை சுமந்து நின்ற சமயம் கூட ஊரிலிருந்து மாதத்திற்கு இரண்டு முறை வந்து விடுவார்கள். யாரேனும் வீரையா தம்பதிகள் பிரசவம் நெருங்க இங்கேயே வந்துவிட்டனர். பேரனின் குழந்தையை காணும் ஆவலில் ராஜலட்சுமி முத்துவேலும் அடிக்கடி வந்து பார்த்து செல்வர். இரண்டு முறை தங்கையும் அவள் கணவன் மற்றும் குழந்தையும் சேனா அவனே சென்று அழைத்து வந்தான். ஒரு வாரம் போல இங்கு தங்க வைத்து பார்த்து பார்த்து செய்தான். நிறை வயிறை தாங்கிக் கொண்டு கை நிறைய வளையல்கள் பூட்டி ஃப்ராக் அணிந்து நெற்றி வகுட்டில் குங்குமம், தாலிக்கொடி, தலையில் மல்லிகைப்பூ என்று அவளுக்கு அனைத்துமே அத்தனை அழகாக இருக்க விழியெடுக்காமல் மனைவியை ரசித்திருப்பான் சேனா. எங்கோ ஒரு மூலையில் யாருக்கும் இல்லாமல் பிறந்த மயூரிக்கும் தந்தையை பறிகொடுத்த தாயிடமிருந்து பிரிக்கப்பட்ட சேனாவுக்கும் பிறந்த பிள்ளைகள் சுற்றிலும் சூழ்ந்து நின்ற சொந்தங்களின் கைகளில் தவழ்ந்தது. பத்திய சாப்பாடு லேகியம் என்று கோசலையும் ராஜலட்சுமி மயூரியை தேற்றினர். பிள்ளைகள் யாரிடம் இருக்கிறது என்றே தெரியாத அளவுக்கு ஆளாளுக்கு தூக்கி சுமந்தனர். யாரெல்லாம் இருந்தாலும் தேவா தேவா என்று தன்னை பார்த்து கொள்ள அவனையே நாடினாள் இந்த பெண். குளித்து வந்தவளுக்கு இதமாக கால் பிடித்து விட்டான் கணவன். எப்பொழுதும் போல் இந்த அன்பான கூட்டிற்குள் தன்னை அழைத்து வந்ததற்கு அவன் கன்னத்தில் முத்தமிட்டு அவள் thanks சொல்ல அவன் விழிகளில் முத்தமிட்டு தன் வாழ்வில் வந்ததற்கு அவளிடம் நன்றி சொன்னான் தேவசேனாபதி. ஊர் பேசும் ஓவிய சிலை அவனுக்கு மட்டும் உரிமையுள்ளதாக, அவனிடம் மட்டும் குழந்தையாக, அவனின் காதலாக என்றும் இதே அன்போடு வாழட்டும்.
இது என்ன கனவா நிஜமா? இதற்கு யாரிடம் கேட்பேன் விளக்கம்? இது என்ன பகலா இரவா? இரவின் அருகினில் சூரியன் வெளிச்சம். உன்னோடு இருக்கும் பொன்னான நிமிடம் என்னாலும் தொடர்ந்திட நெஞ்சம் ஏங்கும். விழிகளிலே விழிகளிலே புது புது மயக்கம் யார் தந்தார்? என்ன நண்பர்களே, இந்த இதய திருடன் கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் ஆதரவை நம்ம மற்ற கதைக்கும் தாங்க. சரிங்க, மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.